போட்டிருக்கீங்கல்ல, அது ஃபுல்லா உள்ள வந்துருச்சு. அது ஒரு பிரச்சனை. அது ஏன்னா நீங்க அடைக்க முடியாது. அது அந்த நேரத்துல நம்ம வந்து என்ன பண்ணணும், இங்க ஒரு மோட்டரை போட்டு இறக்கிடணும். இறைச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்க அதை வந்து ஒன்றும் கை விட்டுருங்க, அது ஒன்றும் செய்ய முடியாது அந்த நேரத்துல தண்ணி. அப்போ ஒன்று நீங்க அந்த ட்ரைனேஜை அடைச்சி வச்சிருக்கீங்க. அடைச்சி வச்சீங்கன்னா இந்த பேக் ஆகாது. நீங்க ஒரு மோட்டர் மோட்டர் போட்டு இறைச்சிங்கன்னா உங்க தண்ணி உள்ள வராது, இந்த இருக்கிற தண்ணி வெளில போகும். அது ஒரு நேத்தி ஃபுல்லாவே வடிச்சு மேடம்.
அது வழியா முந்தா நாள்
இப்போ நார்மல் ரெயின்லலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க மேடம்.
ஆ நார்மல் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஃப்ரண்ட்டுக்குள்ள வந்துடும்.
ஆ
இது இந்த கார்னர் சார் அவுட்லெட் வச்சுருந்தோம் இந்த பக்கத்தில்.
ம்
இந்த சுவத்தை ஒட்டியே இந்த சேஃப் காம்பவுண்ட் பெருசாக போட்டு உள்ள வச்சுருவாங்க.
ம் ஆ
அது எப்பவுமே க்ளோஸ் தான்.
இப்போ எப்படி இதுலலாம் இன்லெட் வந்துச்சா? இதில் வந்துருச்சு.
இதில் அந்த எண்டு வரைக்கும் அந்த கார்னர்.
ஆ
ரெண்டு விஷயம் செய்யணும் மதர் சொல்லியிருக்காங்க.
ஆ உள்ள இன்லெட் வரக்கூடாதுமா.
காம்பவுண்ட் சுவரை கொஞ்சம் அடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹைட் ஏற்றிக்கணும்.
ஓகே, உள்ள வரக்கூடாது. இங்கே நீங்கள் மழை பெய்யற தண்ணி வந்து நீங்கள் பம்ப் பண்ணி தான் போகணும்.
அடுத்து இந்த தண்ணி.
இயற்கையாக வெளியில் விட்டீங்கன்னா போகாது. ஏன்னா லெவல் வந்து உங்களுக்கு அது ஹையாக வரதுனால உள்ள தண்ணி வந்துடும்.